ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Rowdy Police. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னென்னா, நம்ம இந்த ஸ்ப்ரே பெயிண்ட் அடிச்சிருக்கோம்ல, இதுக்கு வந்து அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, ஐயோ இந்த பெயிண்ட் வந்து நிற்காதியா அப்படிங்கிற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் கேட்ட கேள்விக்கான விளக்கம் தான் அது. நான் இப்போ பெயிண்ட் அடித்து கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் ஒரு 700 ரூபா சம்திங் 1000 ரூபாக்குள்ளே தான் நான் ரெடி பண்ணி அடிச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்டிக்கரிங் ஒர்க் எல்லாம் சேர்த்து ஒரு 1500 ரூபாய்க்குள்ளே எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன். இந்த சைலன்சரில் இருக்க பெயிண்ட் மட்டும் தான் போயிருக்கு. ஏன்னா அது வந்து குரோம் இருந்ததுனால அதில் இன்னும் நான் ரொம்ப சோப் போட்டு தேய்ச்சி செஞ்சு அதெல்லாம் போயிடுச்சு. மற்றபடி எனக்கு அதிகபட்சம் வேறு எங்கேயும் இந்த டேங்க்லேயோ சைடு பேனலில் மற்ற மக்காடில் அது போக அண்டர் பெல்லியில் எங்கேயுமே பெயிண்ட் போன மாதிரி எனக்கு எந்த ஒரு அறிவுமே இல்லை. அதுவும் நான் வந்து வண்டியை பயங்கர சக்கடி அடிக்கிறேன். போட்டு 2 மூட்டையும் வேறு கீழே விழுந்திருக்கு வண்டி. அது மட்டும் இல்லாமல் வெயிலே கிடக்கும், இல்லை மழையிலே கிடக்கும், துடைப்பேன். இப்போ ஒரு 3 நாளைக்கு மட்டும் தான் வண்டியை கழுவுனேன். அப்படி இருந்துமே வந்து பெயிண்ட் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னா அது நானே எதிர்பார்க்கல. இது நார்மலாக ஸ்ப்ரே பெயிண்ட் இந்த அளவு இருக்குன்னு. மேலே டேங்க்லேயுமே பெட்ரோல் போடுற இடத்துல வந்து அதிகமாக பெட்ரோல் பட்டதுனால தான் அந்த மாதிரி ஃபேட் ஆகிருக்கு. இருங்க காட்டுறேன். இந்த இடத்துலையுமே வந்து லைட்டாக இந்த இடமெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் பெட்ரோல் போட்டதுனால மட்டும்தான் போயிருக்கே தவிர மற்றபடி வேறு எங்கேயுமே பெயிண்ட் உரியலை. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா தான் இருக்குது. அதனால் நண்பா எனக்கு வந்து போகல. நீங்கள் ஒருவேளை அடிக்க தெரியாமல் அடிச்சு வச்சுருந்தீங்கன்னா போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனக்கு இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்குது. அதான் நிறையா பேர் அப்புறம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ரெகுலராக வீடியோ போடுங்கன்னு. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால தான் இவ்வளோ நாள் போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, டூ ஸ்ட்ரோக் வண்டியில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலான்னு கேளுங்க. நான் அது தகுந்தாப்புல வீடியோ போடுறேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.